இந்த மூலை இது சமையல் ரூம் சார். சமையல் ரூம், பூஜை ரூம் இது சார். பீரோ, கட்லு, பீரோ எல்லாமே இதுல தான் சார் இருக்கு. அந்த இடத்துல எரியற சிலிண்டர் இருக்கு சார். இந்த இடத்துல ஃபுல் சிலிண்டர் இருக்கு சார். அது வாஷிங் மிஷின் சார். அப்படியே நானே படுத்துன்னு இருந்து உள்ள முழுவிட்டு இருப்பேன் சார். எண்ணெய் அடிச்சுன்னு வந்துட்டாங்க சார். எல்லாமே முழுவிச்சு ஒரு சின்ன பொருள் கூட எடுக்கல சார். கை காலோட நிக்கிறோம் சார். எதுவுமே இல்ல, எதுவுமே எடுக்க முடியல சார். தூங்கினு இருக்கும்போது வந்துச்சு சார். டப் டப்புன்னு அந்த கல்லெல்லாம் உண்டின்னு உள்ள வரவும் தான் சார் எங்களுக்கு தெரிஞ்சது. மழை சத்தம் நினைச்சிட்டு நாங்க இருந்தோம் சார். எப்பவுமே இந்த மாதிரி ஆனதே இல்ல சார் எப்பவுமே. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஒரு 4 மணி எனக்கு டைம் தெரிஞ்சது 4 மணி சார். நான் வந்து உடம்பு சரியில்லை. 4 மணிக்கு மருந்து சாப்பிட்டு படுத்துருந்தேன் சார். நான் உள்ள தூங்கிட்டு இருந்தேன். இந்த சவுண்டு கல்லோட கல்லு இது குண்டு கல்லெல்லாம் குடு குடு குடுன்னு ஓடியாந்தது. அந்த மேல பசங்க நசுங்கி இறந்துட்டாங்க பாத்தீங்களா. அந்த வீடு விழுந்து இன்னொரு வீடு விழுந்து இந்த பின்னாடி எங்க வீடு உடஞ்சி இது உள்ள கல்லு மண்ணு வரும். உள்ள தூங்கின்னு இருக்கும் எங்களுக்கு தெரியல சார். உள்ள வெள்ளம் வந்துருச்சு. நான் படுத்துட்டு இருக்கும்போது உள்ள வெள்ளம் தப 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 வந்த பிறகு இவ்வளவு உயரம் நானே இருந்துட்டேன். என்னைய புடிச்சு திடீர்னு இழுத்துன்னு வந்தாங்க சார் வெளியே. எதுவும் எடுக்க முடியல. கை கோலாடு நிக்கிறேன் சார். அம்பேல ஏதோ ஒரு சின்ன அதாவது எங்களை கூட்டின்னு வந்ததே கொஞ்சம் உள்ள சேத்துல மாட்டிக்கினாங்க அப்படின்னு கூட்டின்னு வந்துட்டாங்க சார்.
அதான் செவரு வந்து எங்க வீடு வீண்டு போச்சுன்னு கத்தின்னு வந்தா பாரு. நான் இங்க வந்து நின்னேன். அப்படியே கட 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 கடன்னு வந்து கண்ணு மூடி திறக்கிறதுக்கு திரும்பி போச்சுக்காங்க.
கல்லுங்கெல்லாம் வரலன்னா இந்த அளவு சேதாரம் வந்திருக்காது சார். குண்டு கல்லோட எல்லாம் கல்லோட வந்த பிறகுதான் சார் இவ்வளவு இத்தனை வருஷம் நாங்க இருக்கிறோம் சார். எனக்கு 40 வயசு ஆகுது சார். இந்த இடத்துல வந்து நாங்க 60 வருஷமா இருக்கிறோம் சார். இந்த இடத்துல 65 வருஷமா இருக்கிறோம். ஆனா இது வரைக்கும் கல்லு மழை கூட வந்திருக்கு. ஆனா இந்த அளவுக்கு எப்பவுமே நடந்தது இல்ல சார்.
ஆனா இங்கிருந்து நான் யாரும் போக மாட்டாங்க. இங்கிருந்து யாரும் போக மாட்டாங்க. அதான் சொல்றேன், இங்க இருக்கிற சலுகை மற்ற இடத்துல போனா பிறந்த இடத்த விட்டு, ஏன்னா இங்கேயே பிறந்து வளர்ந்தவங்க இங்க எல்லாம். ஏன்னா இங்கிருந்து வேற இடத்துல போய் இருக்கணும்னா அது யாருக்கும் அந்த இது வராது.
எப்படி சார் போறது? இத்தனை வருஷம் எப்படி சார் போறது? பொருளே ஒரு ட்ரெஸ் கிஸ் கூட இல்லாம நிக்கிறோம் சார். எங்க சார் போறது சார்? நான் எப்படி சொல்றது? எங்க வீட்டுக்காரர் கூலி வேலை செய்யறாரு சார். இந்த வாரம் சம்பளம் காசு வாங்குறது கூட உள்ளதா சார் மாட்டிட்டு இருக்கு. காசு கூட இல்ல சார். அப்படியே கையில அப்படியே கம்முன்னு நிக்கிறேன் சார். என்ன பண்றதுன்னே எனக்கு புரியாம நிக்கிறேன் சார்.
அந்த பெரிய பாறாங்கல் மட்டும் வரலன்னா இந்த ஒரு அந்த ஒரு அந்த சின்ன கேப் ஒன்று இருக்கு, அது கல்லு மேல கல்லு நிற்கவும் அதுதான் சேதாரமே. அது தண்ணி பூரா மொத்த தண்ணி இப்படி எதிர்நோக்கி ஃப்ரண்ட்ல வர ஆரம்பிச்சிச்சு. அதுதான் ரொம்ப சேதாரம். வீடெல்லாம் ரொம்ப சேதாரம். வீட்டுக்குள்ள தண்ணி எல்லாம் மண்ணு கிண்ணுமா எல்லாம் நிறைய இருக்கு. பொருளெல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. கரண்ட் இல்லை, அத்தியாவசிய பொருள் இல்லை, இந்த குழந்தைங்களுக்கு பால் வசதி அந்த இது எந்த ஒரு இதுவும் இல்லை. எல்லாம் முகாமில் தங்கியிருக்காங்க. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் செஞ்சுன்னு இருக்காங்க. பொதுமக்களுக்கு இது இருந்த அளவுக்கு ஏதோ செஞ்சுன்னு இருக்கிறாங்க. நாங்கள் பிறந்தது இங்கே தான். இப்போ வந்து நான் முருகர் கோயில் நாலாத்தூரில் இருக்கேன். இங்கேருந்து போயிட்டு நான் 4 வருஷம் ஆகுது. ஆனால் இந்த எங்கள் அப்பா தான் இங்கே இருந்தார். அவரு அன்னைக்கு 4 மணிக்கெல்லாம் நான் கூட்டு போயிட்டேன். இல்லைன்னா அவரும் இங்கே இது ஆயிருப்பார்.
இப்போ துணை முதலமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க இருக்கிறவங்க விருப்பப்பட்டா உங்களுக்கு வேற இடம் இது பண்ணலாமா? அது எப்படி பார்க்குறாங்க?
ஆனா இங்க இருக்கிற எங்களுக்கு சலுகை எல்லாம் வேற இடத்துக்கு போனா கிடைக்காது. ஏன்னா இங்க பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டலு, ஸ்கூலு, கோயில் எல்லாமே இங்க இருக்கு. பஜார் கிஜார்லாம் இங்கே இருக்கு. இங்க இருந்து வெளியே போனோம்னா அந்த சலுகை எல்லாம் நம்மளுக்கு இருக்காது. இப்ப நைட் டைம்ல ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல், நாங்க கூட்டு போய் காமிச்சுக்குவோம். இங்க இருந்து ஒரு 5 நிமிஷத்துல போனா ஹாஸ்பிட்டல். ஆனா வேற இடத்தெல்லாம் கொடுத்தாங்கன்னா அங்க இருந்து பசங்களை தூக்கிட்டு வர முடியாது, அத்தியாவசிய பொருள் வாங்க முடியாது, பஜாருக்கு போக முடியாது. ஒரு அவசர ஆபத்துனா கூட நம்ம வர முடியாது. ஏன்னா இது எங்களுக்கு எல்லா சலுகையும் இருக்கு. தண்ணி வசதி, ஹாஸ்பிட்டல் வசதி, பஜார் வசதி, ஸ்கூல் பசங்களுக்கு ஸ்கூலு, எல்லா வசதியும் இருக்கு. ஆனா இங்கிருந்து வேற இடத்துல மாத்தினாங்கன்னா அந்த அளவுக்கு வசதி இருக்காது.
ஆனா இப்போ ஐஐடி மெட்ராஸ்ல உங்க உயிருக்கு
ஆனா இங்கிருந்து நான் யாரும் போக மாட்டாங்க, இங்கிருந்து யாரும் போக மாட்டாங்க. அதான் சொல்றேன், இங்க இருக்கிற சலுகை மற்ற இடத்துல போனா பிறந்த இடத்த விட்டு, ஏன்னா இங்கேயே பிறந்து வளர்ந்தவங்க இங்க எல்லாம். ஏன்னா இங்கிருந்து வேற இடத்துல போய் இருக்கணும்னா அது யாருக்கும் அந்த இது வராது, போகவும் மாட்டாங்க.
உங்க பேர்?
30 வருஷமா இருக்கோம் இங்க. திடீர்னு நல்லாவே உள்ள படுத்துட்டு இருந்தோம். மழை பெஞ்சிட்டே இருந்தது காலையில இருந்து. திடீர்னு என்ன பார்த்தா வெளியில பசங்க மேல இருந்து எல்லாம் குறிய முறைன்னு கத்திட்டு வராங்க. என்னுடைய குழந்தைங்க ரெண்டு பேரும் கிட்ட இன்னும் அந்த நடந்த நியூஸ் முன்னாடி தான் இருந்து வீட்டுல தான் இருந்திருக்காங்க. திடீர்னு தப்பு தப்புன்னு ஓடியாந்து எங்களுக்கே அதிர்ச்சி ஆகி போச்சு. திடீர் இது மாதிரி பிள்ளைங்க குட்டிங்க எல்லாம் கூட்டுன்னு ஓடியாந்து கீழே விழுந்துன்னு ரொம்ப அவஸ்தையா போச்சு. ரொம்ப இதனால எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அங்க இருக்கிற ஜனங்க எல்லாமே தூக்கம் இல்லாம, தண்ணி இல்லாம, சாப்பாடு இல்லாம ரொம்ப அவஸ்தைப்பட்டு இதுக்கு இங்க இருக்கிறவங்க யாரும் சும்மா உடல கட்சிக்காரங்க எல்லாம் தூக்கி கூட்டு போயிட்டு ஸ்கூல்ல தங்க வச்சிருக்காங்க. அதுக்கு தகுந்த சாப்பாடுலாம் கொடுத்துக்கின்னு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ரொம்ப இல்லாத மேல இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப அவதிப்பட்டு இருக்காங்க. குழந்தைங்க எல்லாம் கூட்டு சாப்பாடு இல்லாம உடம்பு சரியில்லாம அதுக்கு கூட்டு போக முடியாம ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்காங்க. என்ன ஒண்ணு இப்படி நடந்த நியூஸுக்கு வந்து யாரும் இது பண்ண முடியல. காப்பாத்த எவ்வளவு முயற்சி பண்ணாங்க அங்க இருக்கிறவங்க எல்லா பசங்களுமே. இந்த தெருவுல மேல ஓடி போய் அவங்கவுங்க வீட்டுல இருந்து தூக்கிலாம் ஓடியாந்தாங்க. ஆனா அப்படி இருந்தும் அந்த குடும்பத்தை மட்டும் தெரியல என்ன நடந்துச்சு நியூஸ்ன்னு சொல்லிட்டு. இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல இல்லையா இப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் போயிட்டு ஓடினாங்க காப்பாத்தலாம் சொல்லிட்டு. அதனால கொஞ்சம் முடியல. அதனால கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த 7 பேரை காப்பாத்தலாம் எவ்வளவு முயற்சி பண்ணியிருந்தாங்க. இது இப்படி வந்து சருவல் விழுன்னு சொல்லிட்டு யாரும் மீதி ஒருத்தர் விடாம காப்பாத்திட்டாங்க. அங்க யாருமே விடல. மீதி எல்லாருமே யாரா வீட்டுல இருக்கிறாங்களோ எல்லாரும் இங்க இருந்து ஓடி போயிட்டு எல்லாருமே காப்பாத்தினாங்க. இதுதான் வெள்ளம் வருது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நிக்கல. இங்க இருக்கிறவங்க கீழ இருந்து எல்லாமே மேல போயிட்டாங்க. சரி காப்பாத்தின்னு வந்துடணும் அப்படி சொல்லிட்டு. ஆனா நாங்க இன்னும் தண்ணி இல்லாம வீட்டுல தங்காம வெளியில தான் போயிட்டு வந்துன்னு இருக்கோம்.
இப்போ நிறைய இடத்துல வந்து அரசு தரப்புல
ஏற்படுத்தல. இது இவ்வளவு நாள் நாங்க வராத முன்ன இருந்தே இது வரைக்கும் ஏற்பட்டது கிடையாது. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நடந்தது. நியூஸே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். காலங்காலமா இருக்காங்க, மேலேயே இருக்காங்க, இப்பன்றது கிடையாது. இவங்க 100 வருஷம் 200 வருஷமா இங்கே இருக்கிறாங்களாம். திடீர்னு இது மாதிரி இருக்குது நியூஸ். இதே அதிர்ச்சி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே.
இப்போ அரசு தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, இந்த மண்ணோட உயிரை நீங்க பார்த்துட்டு இங்க இருக்கிறவங்க எல்லாம் வேணாம், உங்களுக்கு விருப்பம் இருந்தா வேற இடத்துக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
நாங்க எதுவும் சொல்லல. அப்ப நம்ம உயிருக்கு பயந்துன்னு எப்படி நம்ம இங்க இருக்க முடியும்? நம்மளுக்கு உயிர் முக்கியமா இங்க இருக்கிறது முக்கியமா? நம்மளுக்கு உயிர் தான் முக்கியம். வெளியில போய் தான் ஆகணும், வெளியே போய் தான் ஆகணும். அதுக்கு யாரும் ஒன்னும் விதிவிலக்கு கிடையாது இல்லைங்களா? சரி, இதனால இன்னும் இந்த 7 உயிர் போய் தான் நம்ம இவ்வளவு உயிர் காப்பாத்தி கொடுத்துருக்கு, சரிங்களா? அதனால நம்ம வெளியே போய் தான் உயிரை காப்பாத்தினா வெளியே போய் தான் ஆகணும். அதனால ஒன்னும் இது கிடையாது.
உங்களுக்கு ஏதாவது கோரிக்கை இருக்கா?
கோரிக்கைன்றது எதுவும் இல்ல. மக்கள் நல்லா இருக்கணும். டேமேஜ் வீடு எதுவுமே இல்ல. செவரெல்லாம் ஊறி விழுந்திருக்கு. எங்க அண்ணா வீடு எல்லாருமே வீடுல எரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி இருந்து கூட எல்லாம் வெளியெல்லாம் குழந்தைலாம் கூட்டு வெளியில போயிட்டாங்க. யாரும் இங்க யாரும் ஆள் இல்ல. நாங்களே வெளியே தான் இருக்கோம். சரி, இது நியூஸ் நடந்ததால வந்துன்னு போயின்னு இருக்கோம். ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு வீடுங்களாம், உள்ள இருக்க முடியல.